ஜனாதிபதி தேர்தலில் சில அரசியல் கட்சிகளும் சில சிவில் அமைப்புகளும் என்று சொல்லிக்கொண்டவர்கள் தாங்கள் ஒரு பொது வேட்பாளரை நிறுத்தப் போவதாகவும் அதை தமிழருடைய குறியீடு அடையாளம் என்கின்ற கருத்துக்களெல்லாம் சொல்லி வந்தார்கள். இந்த கூட்டு ஆரம்பிக்கின்ற சந்தர்ப்பவாத கூட்டு ஆரம்பிக்கின்ற சந்தர்ப்பத்திலே நாங்கள் தெளிவாக சொல்லியிருந்தோம், இந்த கூட்டு என்பது ஒரு சந்தர்ப்பத்துக்காக உருவாக்கப்பட்டிருக்கின்றது என்கின்ற விடயத்தை தெளிவுபடுத்தியிருந்தோம். அவர் கொள்கை இல்லாதவர்கள் என்று சொல்லி கொள்கை இல்லாத நிலப்பாட்டிலே அவர்கள் உருவாக்கியிருக்கின்றார்கள் என்று. அதை தற்போது டெலோ அமைப்பிலிருந்து அந்த கூட்டில் இருக்கின்ற டெலோ அமைப்பைச் சேர்ந்தவர்கள் ரணில் விக்ரமசிங்க அவர்களுக்கு ஆதரவிக்கின்றார்கள் என்கின்ற கருத்துக்கள் சொல்லப்பட்டிருக்கின்றன. ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு அவர்களுக்கு ஆதரவளிப்பதாகவும் அவர் மேலே சட்ட நடவடிக்கை எடுப்பதற்காக அந்த கட்சியுடைய மாவட்ட அமைப்பாளர்கள் விளக்கம் கோரியிருப்பதாகவும் ஒரு செய்தி வெளியாக இருக்கின்றது. உண்மையிலே அந்த கட்சியினுடைய இன்னொரு உறுப்பினர் கூறியிருக்கின்றார், அதாவது இந்த தமிழ் கட்சிகள் என்று சொல்லப்படுகின்றவர்கள் உதிரிகளாக சிதறுண்ட நிலையில் இருக்கின்றார்கள். அவர்களை ஒருங்கமைப்பதற்காக தான் நாங்கள் இந்த பொது வேட்பாளர் என்ற விடயத்தை முன்னெடுத்ததாகவும் கூறியிருக்கின்றதாக செய்திகள் சொல்கின்றன, சொல்லியிருக்கின்றார்கள் அவர்கள். ஆகவே இந்த நிலையில் நாங்கள் தமிழ் மக்களுக்கு, தமிழ் வாக்காளர்களுக்கு தெளிவுபடுத்த வேண்டிய ஒரு பொறுப்பும் கடமையும் எங்களிடம் இருக்கின்றது. அதாவது இந்த தேர்தலிலே இந்த இவ்வாறான சந்தர்ப்பவாத சரணாகதியாக செயல்படுகின்ற அமைப்புகளினுடைய பேச்சுக்களை நம்பி எங்களுடைய வாக்குரிமை, இந்த நாட்டினுடைய உரிமையாக, இந்த நாட்டிலே நாங்கள் இருக்கின்ற எங்களுக்கு இருக்கின்ற ஒரே ஜனநாயக உரிமை வாக்குரிமை. ஆகவே சிலர் வாக்குகளை பயன்படுத்தக்கூடாது என்கின்ற கருத்துக்களை சொல்லி வருகின்றார்கள். ஆகவே இவற்றை எல்லாம் மக்கள் கருத்தில் கொண்டு எதிர்வருகின்ற தேர்தலிலே ஈழ மக்கள் ஜனநாயக கட்சி காண்பிக்கின்ற வழிகாட்டலை பின்பற்ற வேண்டும் என்பதை இந்த இடத்தில் நாங்கள் தெளிவாக முன்வைக்கின்றோம். இந்த சந்தர்ப்பவாத கூட்டு என்பது எப்போதும் தமிழ் மக்களுக்கான சரியான அரசியல் வழிகாட்டலை முன்னெடுக்காது தங்களுக்குள்ளே இருக்கின்ற உள்ளக பிரச்சனைகளை பேச்சுவார்த்தையின் ஊடாக இணக்கப்பாட்டின் ஊடாக தீர்வு காண திராணியற்றவர்கள்தான் இவ்வாறான பொது வேட்பாளர் என்ற கபட நாடகத்தை அரங்கேற்றிருக்கிறார் என்பதை இது திரும்பவும் மீண்டும் எங்களுக்கு எடுத்துச் சொல்லியிருக்கின்றது. ஆகவே இவற்றை மக்கள் தெளிவாக விளங்கிக் கொள்ளணும். வாக்காளர்கள் தெளிவாக இதை புரிந்து தேர்தலில் தங்களுடைய பணியாற்ற வேண்டும் என்பதை தான் அந்த இடத்தை நாங்கள் தெளிவுபடுத்துகின்றோம். தேர்தல் விஞ்ஞாபனத்திலே குறிப்பாக வடக்கு கிழக்கு தமிழ் மக்களுடைய அரசியல் உரிமை சம்பந்தமாக எவ்விதமான விளக்கங்களும் அங்கே வழங்கப்பட்டிருக்கவில்லை. அதாவது இந்த வடகிழக்கை ஏன் பிரித்தார்கள், தமிழ் மக்கள் ஒரு நிலத்தொடராக வாழ்ந்த வடக்கு கிழக்கு பிரதேசத்தை ஏன் பிரித்தார்கள் என்ப பல கேள்விகளை நாங்கள் முன்வைத்திருக்கின்றோம். பொதுவிலும் இந்த கேள்வி எழுப்பப்பட்டிருக்கின்றன. ஆனால் இன்று வரை கூட அதுக்கான விளக்கத்தை JVP வழங்கவில்லை. அவர்கள் மாறாக சொல்கின்றார்கள், மாகாணங்களுக்கான அதிகாரங்களை வழங்குவதற்கு அவர்கள் தயாராக இல்லை. ஆனால் எங்களுடைய ஜனாதிபதி அவர்கள் காணிக்குரிய அதிகாரங்களை வழங்க முடியும், மாகாணத்துக்குரிய அதிகாரங்களை வழங்க, போலீஸ் அதிகாரத்தை மட்டும் நாங்கள் பாராளுமன்ற அமைய போன்ற பாராளுமன்றத்தில் பேசித்தான் முடிவு காண வேண்டும் என்ற கருத்தை சொல்லியிருக்கின்றார்கள். ஏற்கனவே அவர்கள் வெளியிட்டிருக்கின்றார்கள். ஆனால் இந்த விடயத்தில் ஜேவிபியினுடைய தேர்தல் விஞ்ஞாபனத்தில் இவை எதையும் குறிப்பிடப்படவில்லை. குறிப்பாக 3 நாடாளுமன்ற உறுப்பினர்களை கொண்ட ஜேவிபி எவ்வாறு புதிய அரசியலமைப்பை உருவாக்கி அதனூடாக சகல இன மக்களுக்குமான அதிகாரங்களை வழங்கும் என்பது ஒரு கேள்விக்குறியான விடயம். அதிலும் தமிழ் மக்கள் ஏற்கனவே ஒரு நிலத்தொடராக வாழ்ந்தவர்களை கூட உச்சநீதிமன்றம் சென்று பிரித்திருக்கின்றார்கள். வடகிழக்கை தனித்தனியாக பிரித்திருக்கின்றார்கள். தமிழ் மக்கள் தாயக பூமியாக இருந்த வடகிழக்கை பிரித்தவர்கள் இன்று ஏன் அதற்காக பிரித்தோம் என்கின்ற கருத்தையும் சொல்ல முடியவில்லை. ஆகவே இந்த விடயத்திலே வந்து அவர்கள் சொல்கின்றார்கள், நடந்த காணாமல் போன விடயங்கள் சம்பந்தமாக அல்லது இந்த வடக்கிலே நடந்த சம்பவங்கள் தொடர்பாக தாங்கள் விசாரணை நடத்துவோம், செயல்படுத்துவோம் என்று. ஆனால் இவர்கள் ஆயுத போராட்டங்களை முன்னெடுத்த காலங்களின் தொடக்கம், குறிப்பாக 83ஆம் ஆண்டு தொடக்கம் இன்று வரைக்கும் எவ்வளவோ தமிழ் மக்களுக்கான விரோத செயற்பாடுகளை ஜேவிபி அரசுக்கு துணையாக செயல்பட்டிருக்கின்றது. பல்வேறு இடங்களில் பல்வேறு விழிப்புணர்வுகளை வைத்து இந்த தமிழ் மக்களுடைய அரசியல் உரிமையை தடுப்பதற்கான செயல்பாடுகளை முன்னெடுத்திருந்தது. குறிப்பாக இந்திய இலங்கை ஒப்பந்தம் ஏற்பட்ட கால கட்டத்திலே இந்திய படைகள் வெளியேற வேண்டும் என்கின்ற விடயத்தையும் அதுக்கான பல இந்திய அரசினால் தரப்பட்ட உணவுப் பொருட்கள் அதே போன்று பல்வேறு உதவி திட்டங்களை நிராகரித்து பல்வேறு செயல்பாடுகளை முன்னெடுத்திருந்தது. ஆகவே அவர்கள் தமிழ் மக்களுக்கான ஒரு அரசியல் தீர்வை முன்வைப்பார்கள், புதிய பாராளுமன்றத்திலே புதிய அரசியல் தீர்வை கொண்டு வருவார்கள் என்பதில் அது வந்து தமிழ் மக்களை வாக்குகளை அபகரிப்பதற்கான ஒரு சூழ்ச்சியை தவிர வேறு எந்த ஒரு யுக்தியை தவிர ஒரு தந்திரமே தவிர வேறு எந்த நிலப்பாடும் இல்லை என்பது தெளிவாக தெரிகின்றது. ஆகவே இந்த ஜேவிபியினுடைய தேர்தல் விஞ்ஞாபனம் என்பதில் தமிழ் மக்களுக்கான அரசியல் உரிமைகளை எந்த இடத்திலும் அவர்கள் வலியுறுத்தவில்லை என்பதை இது ஒரு ஏமாற்றுத்தனமான தமிழ் மக்களுக்கான ஒரு அரசியல் தீர்வை காண்பிக்காத ஒரு தந்திரமான ஒரு செயல்பாடாகத்தான் அவருடைய தேர்தல் விஞ்ஞானம் அமைந்திருக்கின்றது.